வணக்கம். மொத்த தேர்ச்சி விகிதம் என்பதை விட புரிதலுடன் மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளார்களா என்பதை தலைமை ஆசிரியர்கள் கண்காணிக்க வேண்டும். புதிய தொழில்நுட்பத்துடனும் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்க வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தினார். இனி விரிவான செய்திகள். அரியலூரில் உள்ள தனியார் பள்ளியில் தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான மாநில அளவிலான அடைவுத் தேர்வு குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு அடைவுத் தேர்வு குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசும்பொழுது, மாநில அளவில் 19,80,350 மாணவர்களின் அடைவுத் தேர்வு குறித்து ஆய்வு செய்துள்ளோம். கல்வியில் பின்தங்கிய மாணவர்களை கண்டறிந்து அவர்களை கல்வியில் சிறந்தவர்களாக மாற்றும் வகையில் அடைப்புத் தேர்வு கொண்டு வரப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு கேள்விக்கான அர்த்தம் புரிந்தால்தான் அதற்கான விடையை மாணவர்கள் எழுத முடியும். எனவே கேள்விக்கான புரிதலை மாணவர்களுக்கு ஏற்படுத்தி விட்டோமா என்பதை ஆசிரியர்கள் அறிய வேண்டும். பாடங்களை மனப்பாடம் செய்ய வேண்டும் என நாம் தற்பொழுது செயலாற்றி வருகிறோம். ஆனால் அதற்கான புரிதல் மாணவர்களுக்கு வந்ததா என்பதை அறிந்து அதற்கு ஏற்றவாறு மாணவர்களை தயார்படுத்தி விட்டோமா என்பதை ஆசிரியர்கள் அறிய வேண்டும். அப்போதுதான் திறன் சார்ந்த போட்டிகளை எதிர்கொள்ள மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள முடியும். மாணவர்களுக்கு எவ்வாறு பாடங்களை நடத்தினால் புரியும் என்பதை ஆசிரியர்கள் அறிந்து அதற்கு ஏற்றவாறு பாடங்களை நடத்த வேண்டும். மாணவர்கள் வகுப்பறையில் ஆர்வத்துடன் பாடங்களை கற்கும் வகையில் 22,09,033 வகுப்பறைகள் ஸ்மார்ட் வகுப்பறைகளாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இணைய வசதி இல்லாத பள்ளிகளுக்கு பென்டிரைவ் மூலம் இணைய வசதியும் செய்து தரப்பட்டுள்ளது. எனவே மாணவர்கள் எல்லா விதத்திலும் ஆர்வத்துடன் கல்வி பயிலும் வகையில் வகுப்பறைகள் மாற்றியுள்ளோம். இதுவரை மாணவர்களுக்கு என்ன சொல்லித்தர வேண்டும் என்பதை மட்டும் தெரிந்து சொல்லி வந்தோம். ஆனால் தற்பொழுது சொல்லித் தருவது குழந்தைகளுக்கு புரிந்ததா புரியலையா என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் அடர்வு தேர்வு திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை அனைவரும் தேர்ச்சி என கொண்டு வந்துள்ளோம். ஆனால் அனைவரும் தேர்ச்சி பண்ணும் பொழுது குழந்தைகள் அடுத்த வகுப்பிற்கு செல்லும் திறனுடன் செல்கிறார்களா என்பதை நாம் அறிய வேண்டும். அரியலூர் மாவட்டத்தில் கடந்த ஆண்டுகளில் பொதுத் தேர்வில் நல்ல தேர்ச்சி விகிதம் கண்டுள்ளது. ஆனால் குழந்தைகளுக்கு தரமாகவும் பாடங்களை புரியும்படியான கல்வி கொடுக்கிறோமா என்பதையும் ஆசிரியர்கள் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். மாணவர்களின் மொத்த தேர்ச்சி விகிதம் என்பதை விட புரிதலுடன் தேர்ச்சி விகிதம் உள்ளதா என்பதை கண்டறிந்து அதற்கு ஏற்றவாறு பாடங்களை கற்பித்தால் நல்ல சமுதாயத்தை ஆசிரியர்களால் ஏற்படுத்த முடியும். கல்வி கற்பதில் புதிய தொழில்நுட்பத்தையும் ஆசிரியர்கள் பின்பற்ற வேண்டும். எனவே வளமான மாணவர்கள் சமுதாயத்தை உருவாக்க புரிதலுடன் திறன்மிக்க மாணவர்களை உருவாக்க தலைமை ஆசிரியர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி உள்ளிட்ட பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள், அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலத்துக்கு ஒரே ஒரு ரிப்போர்ட் நாம கொடுக்கல.
அல்லது ஒரு மாவட்டத்திற்கு ஒரே ஒரு ரிப்போர்ட் நாம கொடுக்கல, அல்லது ஒவ்வொரு பிளாக்குக்கும் ஒரு ரிப்போர்ட் நம்ம கொடுக்கல. கிட்டத்தட்ட ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டா நம்ம கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 9,80,340 குழந்தைகளை நம்ம அசஸ் பண்ணியிருக்கோம். சும்மா இங்க ஒன்று அங்க ஒன்று பார்க்கறது இருக்கின்ற எல்லா பள்ளிக்கூடத்திலும் இருக்கின்ற எல்லா வகுப்புகளையும் சார்ந்திருக்கின்ற அது 3 5 அப்படின்னு சொன்னா 20 குழந்தைங்க, 8ஆம் வகுப்பு என்று சொன்னால் 30 குழந்தைங்களை வந்து நம்ம அசஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்லாஷ் நமக்கு என்ன உணர்த்தி இருக்கிறது சார்? இது எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு சார். என்ன தெரியல, நல்லா தான் சார் எங்க பசங்க தேர்வு எழுதுவாங்க, எப்படி தெரியல சார், இதுல கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறான் சார். மீட்டிங் கூப்பிடுங்க அந்த டீச்சர்ஸ், சம்மந்தப்பட்ட டீச்சர்ஸ் கூப்பிட்டு இப்படி ரிப்போர்ட் வந்திருக்கு, இது சார் நம்ம எப்படி நம்ம வந்து தயார்படுத்திக்கலாம், நம்ம எப்படி நம்ம மெருகேற்றிக்கலாம் அப்படிங்கிறத நீங்க முதல்ல சொன்னீங்க. அதே மாதிரி இந்த கேள்வி பிள்ளைங்களுக்கு புரிஞ்சா போதும். அந்த கேள்வியை புரிந்து கொண்டு அந்த புரிதலோட அந்த பிள்ளைங்க ஆன்சர் பண்ண டைம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஓஎம்ஆர் நமக்கால ஃபில்அப் பண்ண அது ஒரு பக்கத்தை விட்டுருங்க நீங்க. ஆனா அந்த புரிதலை நாம் ஏற்படுத்தி விட்டோமா அப்படிங்கிறத உணர்த்துகின்ற விதமாகத்தான் இது இருக்க வேண்டும் என்பதற்காக தான் கேட்டேன். அது எல்லாருக்குமே தெரியும். லோவர் is nothing first ஒரு எழுத்துக்களோ ஒரு வேர்டையோ நம்ம சொல்லக்கூடிய அந்த பிள்ளைங்க வந்து ரிமெம்பர் பண்ணிக்க வேண்டும் என்று நம்ம ஆசைப்படுறோம். சரி, அந்த குழந்தைங்க ரிமெம்பர் பண்ணிடுச்சு. அடுத்த மிடில் ஆர்டர் திங்கிங் அப்படின்னு வரும்பொழுது அது சார்ந்த அந்த புரிதல் அந்த குழந்தைங்களுக்கு வந்துருச்சா, அந்த நீங்க சொன்ன கருத்து புரிதல் வந்துருச்சா, அதோட அப்ளிகேஷன்ங்கிறது எங்க போக போகுது அப்படிங்கிறத மிடில் ஆர்டர். ஸோ இந்த எல்ஓடி அண்ட் எம்ஓடியை பொறுத்த வரைக்கும் அதை கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் படுத்திட்டீங்கன்னா பல்வேறு விதமான திறன் சார்ந்து நடத்தக்கூடிய அந்த போட்டிகளுக்கு அந்த பிள்ளைங்களை நம்ம தயார்படுத்தலாம். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு அதை இப்படி சொன்னாதான் சார் புரியும் அப்படின்னா நீங்க மாற்றிக்கொள்ளுங்க. ஒரு டெய்லர் மேடா கொண்டு போங்க. நீங்க ஒரு ப்ரூவன் மாடலை கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த ப்ரூவன் மாடலை மத்தவங்க எடுத்து சொல்லுங்க நீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே கொண்டு வந்துட்டோம். சரி, இப்போ ஸ்மார்ட் போர்டு பாருங்க, ஆல்மோஸ்ட் 22,931 ஸ்கூல்லேயே நம்ம வந்து ஸ்மார்ட் போர்டு எலிமெண்ட் கொண்டு வந்துட்டோம். எங்கெங்கெல்லாம் இணைய வசதி இல்லையோ அங்கேயும் ஒரு பென்டிரைவ் கொடுத்து அது மூலமா கண்டென்ட்டை நம்ம கொடுக்குறோம். ஸோ எல்லா விதத்துலையும் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அந்த கிளாஸ் ரூம் நம்ம மாற்றி காட்டிவிடணும். ஸோ நமக்கு தேவை அவுட்கம் தான். இவ்வளவு நாளா வெறும் அப்ஜெக்டிவை பத்தி மட்டுமே நம்ம பேசியிருந்தோம், என்ன சொல்லித்தர வேண்டும் அப்படிங்கிறத பத்தி மட்டுமே சொல்லிட்டு இருந்தோம். இப்ப அடைவு திறனை பத்தி பேசலாம். லேர்னிங் அவுட்கம் சொல்லி தந்தது ஒரு பிள்ளைங்களுக்கு புரிஞ்சிருச்சா புரியலையா அப்படிங்கிறத சொல்றதுக்காகத்தான், உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஸ்லாஸை நம்ம நடத்துறோம். நம்மளோட ஆர்டி ஆக்ட் படி 1ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸ் நம்ம சொல்லிடுவோம். அந்த ஆல் பாஸ் நம்ம பண்ணும் பொழுது அந்த குழந்தைகள் அந்த அடைவு திறனோட தான் அடுத்த வகுப்பு போறதா அப்படின்னு நம்ம உறுதிப்படுத்தணும். 3ஆம் வகுப்புக்கு படிக்க வேண்டிய அந்த பிள்ளைங்க படிச்சுட்டு தான் 4ஆம் வகுப்பு போகுதா அப்படிங்கிறத ஒரு இண்டிகேட்டர் எங்க வருதுன்னா இந்த ஸ்லாஸ்ல வரக்கூடிய இந்த ரிப்போர்ட் தான். இப்போ ஆல்மோஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு வரும்போது அரியலூர் மாவட்டம் நீங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்றீங்க. பட் ஆனா அந்த குழந்தைக்கான குவாலிட்டி நம்ம கொடுக்குறோமா? இத்தனை நாளும் இந்த மாவட்டம் வந்து 10th 12th first, இந்த மாவட்டம் 10th 12th second அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம். எப்படி பார்த்தாலும் ஒரு மாவட்டம் ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருந்துச்சுன்னா இன்னொரு மாவட்டம் 38வது இடத்துல தான் இருக்கும். ஒவ்வொரு மாவட்டம் ஒரு ரேங்க். ஆனா இனி வரும் காலத்துல பேஸ்ட் ஆன் the quantity இருக்கிறது, பேஸ்ட் ஆன் the quality இருக்கு. அண்டர்ஸ்டாண்டிங்கோட லேர்னிங் அவுட்கமோட அரியலூர் மாவட்டம் ஃபர்ஸ்ட் இருக்குதா அப்படிங்கிற பார்வைகள் இனி வர ஆரம்பிச்சிருக்கு.
வருகை தந்திருக்க டீச்சர்ஸ் டெக்னாலஜியை பயன்படுத்துங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் சில டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் மார்னிங் 8:30க்கே பிள்ளைங்க நாங்கள் வர சொல்லிடுறோம், எடுத்தோன்னு ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணுறோம் அந்த குழந்தைங்களுக்குன்னு சொல்றதுலேருந்து ஒவ்வொரு வகுப்பையும் நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம், அந்த டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட இந்த 26 மாவட்டத்தை சார்ந்த டீச்சர்ஸ் ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இனி வருங்காலத்தில் நான் சொன்ன மாதிரி அந்த ரிசல்ட் அந்த குவான்டிட்டி பேஸ்டாக இல்லாமல் குவாலிட்டி பேஸ்டாக நம்ம எப்படியெல்லாம் அந்த ரிசல்ட் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்முடைய ஆட்சித்தலைவர்கள் வந்து தொடர்ந்து இதுக்கான அந்த ரிவ்யூ மீட்டிங் பண்ணணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு ஆட்சித்தலைவர்.